இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்ல அதிகமா இப்ப இந்த பஞ்சகாவிய விளக்க பத்தி நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். உண்மையிலேயே மங்களகரமான இந்த பஞ்சகவ்ய விளக்கோட மூலப்பொருட்கள் என்னன்னு தெரியுமா? பசுவோட கோமியம், பசுஞ்சாணம், பால், நெய், தயிர் மற்றும் ஹோம மூலிகைகள் கொண்டுதான் இந்த பஞ்சகவ்ய விளக்கை தயாரிக்கிறாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கால கிடைக்கிற நன்மைகள் என்னன்னா, வீட்ல லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், கடன் பிரச்சனைகள் குறையும், வீட்ல உள்ள நெகட்டிவ் எனர்ஜி மாறி நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், கஷ்டம் தீரும், கந்திருஷ்டி விலகும், கடன் நிவர்த்தி ஆகும், கர்ம வினைகள்ல இருந்து விடுபடுவோம், நினைச்ச காரியங்கள் கைகூடும், வியாதிகள்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறும், சகல செல்வமும் சௌபாக்கியமும் பெறலாம். சிம்பிளா சொல்லணும்னா வீட்ல ஒரு வேள்வி பண்ணதுக்கான பலன் கிடைக்கும். தொடர்ந்து 48 நாள் பஞ்சகாவிய விளக்கு ஏற்றி வழிபட்டா நல்ல முன்னேற்றம் வரும். அப்படி முடியாதவங்க அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, செவ்வாய், வெள்ளின்னு விசேஷ நாட்கள்ல கூட ஏத்தலாம். பஞ்சகவ்ய விளக்கேற்ற முறை பாத்தீங்கன்னா தூபக்கால் இல்ல தட்டுல வச்சும் ஏத்தலாம். நெய், நல்லெண்ணெய், தீபம் எண்ணெய் இதுல கூட ஏத்தலாம். ஸோ உங்களுக்கும் பஞ்சகாவிய விளக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. மன்றல்ல நீங்க 500 ரூபாய்க்கு மேல பொருட்கள் வாங்குனீங்கன்னா 100 கிராம் அளவுல மாக்கோலை கட்டி உங்களுக்கு இலவசம்.